அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஹதீஸ் நம்பர் பதினான்கு பார்க்குறோம். என்ன நம்பர் ஹதீஸ்? பதினான்கு. கூடவே சொல்லுங்க.
Ba,
قال رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم إذا دخلتم
A,
بيتا
Tan,
بيتا
Tan,
فسلموا فسلموا على على أهله. إذا دخلتم بيتا
Ba, Di,
فسلموا على أهله.
Ti,
மறுபடியும் நான் சொல்லித்தரேன், கூடவே சொல்லுங்க. قال رسول الله صلى الله عليه وسلم
Ba, Su,
إذا دخلتم بيتا. இங்க நல்லா குன்னா செய்யுங்க.
Wa,
சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னால பா வந்துச்சுன்னா மீமே சாக்கின் நல்லா மூக்குல மறைச்சி ஓதணும்.
Wa, Um,
பைத்தம் இங்க நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஏன்னா தன்வீனுக்கு பின்னால இஹ்ஃபாவுடைய பதினைந்து எழுத்துக்கள்ல ஒன்று ஃபா வந்திருக்கிறதால தன்வீனில் உள்ள நூனை மூக்கில் மறைத்து குன்னா செய்து ஓத வேண்டும். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோங்க, பைத்தம். ஓகே. இதா தஹல்தும் பைத்தம் ஃபஸல்லிமு அலா அஹ்லிஹி ஃபஸல்லிமு அலா அஹ்லிஹி. இதோடைய தமிழ் தர்ஜுமா பார்க்கலாமா? பாருங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் வீட்டில் நுழைந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். இங்க என்ன சொல்றாங்க ஹதீஸ்ல? நீங்க யாருடைய வீட்டுக்குள்ள போனாலும் சரி, என்னது, நீங்க யாருடைய வீட்டுக்குள்ள போனாலும் சரி, வீட்டுல இருக்கவங்களுக்கு என்ன செய்யணும்? நம்ம சலாம் சொல்லணும் அப்படின்னு நபி அவர்கள் நமக்கு கூறுகின்றார்கள். அப்போ நம்ம வீடு அடுத்தவர்கள் வீடு அப்படிங்கிறதெல்லாம் இங்க கருத்தில் எடுக்கக்கூடாது. பொதுவாகவே சொல்லிட்டாங்க வீடு அப்படின்னு, சரியா? அப்போ நம்ம யாருடைய வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை நம்ம ஸ்கூல் முடிஞ்சு டியூஷன் முடிஞ்சு விளையாட்டு முடிந்து கடைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, ஒரு மைத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எங்க போயிட்டு ரிட்டன் வீட்டிற்குள்ள நம்ம வரும் பொழுது என்ன செய்யணும்? வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சலாம சொல்லிடணும். ஒருவேளை எல்லாருமே ஃபேமிலியோட என்ன செஞ்சிட்டோம், வெளியே போயிட்டோம், வீடு பூட்டி இருக்கு அப்படின்னா யாரும் தான் இல்லையே, நம்ம ஏன் சலாம் சொல்லணும்னு நினைக்க கூடாது. நம்ம பூட்டிய வீட்டை திறந்து உள்ள வந்தாலும் இந்த காலியா இருக்கக்கூடிய இந்த வீட்டிற்கும் நம்ம என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். ஏன் அப்படின்னா இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, வீட்டிற்குள் நுழையும் பொழுது மனிதர்கள் இல்லை அப்படின்னாலும் சலாமை கூறுங்கள். யார் சலாமிற்கு பதில் சொல்லுவா? வீட்டில் உள்ள மலக்குகள், வானவர்கள் எல்லாருமே நம்மளுடைய சலாமிற்கு பதில் சொல்வார்கள். அதனால நீங்க என்ன செய்யணும்? வீட்டுக்குள் நுழையும் பொழுதே சலாமை சொல்லணும் அப்படிங்கிற இன்னொரு பாயிண்ட்ஸையும் நீங்க வந்து ஹிங்ஸா எழுதி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு எழுதியும் போடலாம், அல்லது நீங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியறத பிரிண்ட் அவுட் எடுத்து மனனம் செஞ்சு போட்டாலும் ஓகே தான். ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ்? எங்க போயிட்டு வந்தாலும் வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும்? சலாம் சொல்லிட்டு உள்ள என்ட்ராகணும். அப்படி காலியா யாருமே இல்லை, நான் தான் வீட்டையே திறந்து கொண்டு உள்ள வரேன் அப்படின்னாலும் நம்ம என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சலாம் சொல்லிட்டு உள்ள வலது காலை வச்சு வரணும். இதுதான் சுன்னா. ஓகேவா இன்ஷா அல்லாஹ்? ஏதாவது புரியலன்னா கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.